ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய் கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 119. எங்கு பொறுமையும் நம்பிக்கையும் இருக்கின்றனவோ அங்கு நான் சேவகனாக என்றும் இருக்கிறேன். இந்த இரண்டும் இல்லாதவர்கள் என்னை என்றுமே எட்டி பிடிக்க முடியாது. இது மூலியமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு என்றைக்குமே பொறுமையும் நம்பிக்கையும் கண்டிப்பாக தேவை. நம்ம பாபா மேலே அதீதமான நம்பிக்கையும் அவரை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து நமக்கு எல்லாமே நன்மையாக தான் செய்வார், நன்மையை மட்டும்தான் செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு என்றைக்குமே இருக்கணும். பொறுமையோடு காத்துட்டு இருந்தோன்னா அதுக்கு என்றைக்கும் பலன் உண்டு அப்படிங்கிறது தான் இது மூலியமாக சொல்கிறாங்க. அப்படி பொறுமை இல்லாதவங்களுக்கும் நம்பிக்கை பாபா மேலே நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் அவர் பாபா வந்து நம்மளால் எட்டி கூட பிடிக்க முடியாது, அவர் வந்து நம்மக்கிட்ட வாசம் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது தான் இது மூலியமாக சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.